Aspire College of Excellence, குர்ஆன் சுன்னாவை கற்பதற்கான நவீன கற்றல் முறை.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய அவர்களே, அல்ஹம்துலில்லாஹ் அல் குர்ஆனுடைய அடுத்த ஒரு அத்தியாயத்தினுடைய விரிவுரையை இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் நாம் அத்தியாயம் எண் எண்பத்தி ஒன்பது, சாப்டர் நம்பர் எயிட்டி நைன், சூரத்துல் ஃபஜ்ர். சூரத்துல் ஃபஜ்ர் ஒரு பக்கத்தையும் தாண்டி செல்லக்கூடிய ஒன்னேகால் பக்கம் கொண்ட ஒரு சற்று பெரிய ஒரு அத்தியாயம். இது வரிசையில் வரக்கூடிய அத்தியாயங்களில். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த சூரத்துல் ஃபஜ்ரை நாம் இரண்டு பகுதிகளாக சமபாதியாக நாம் பிரித்து பார்க்க இருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய முப்பது வசனங்களை பதினாறு வசனங்களுடைய தஃப்சீர் விரிவுரை இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்விலும், அடுத்த அமர்வில் இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள பதினான்கு வசனங்களுடைய விரிவுரையை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இதில் நாம் முதல் முதல் பதினாறு வசனங்களை பார்க்க இருக்கிறோம். மக்காவில் இறக்கியப்பட்ட அத்தியாயம் இதுவும் ஒன்று, சூரத்துல் ஃபஜ்ரி மக்கியத்துன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ரி வஷ்ஷஃப்இ வல் வத்ர் வல்லைலி இதா யஸ்ரி ஹல் ஃபீ ஸாலிக கஸமுல் லிதீ ஹிஜ்ர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலும் சத்தியத்தை கொண்டே ஆரம்பம் செய்கிறான். தொடர்ச்சியாக வரக்கூடிய பல அத்தியாயங்களில் நாம் அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்த்து வந்தோம். அதன் வரிசையில் இதுவும் சத்தியத்தை கொண்டு ஆரம்பிக்கக்கூடியது. எப்படி வல் அசுர் வல் ஆதியாத் வத்தீன் வல் லைலி வ ஷம்சி போன்ற வல் துஹா போன்ற அதன் வரிசையில் வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, அதிகாலையின் மீது சத்தியமாக. வா என்பது சத்தியத்திற்கானது. அதனால் தான் அதுக்கு அடுத்து வரக்கூடிய பெயர்ச்சொல் என்பது கஸ்ரா பெற்று வந்திருக்கிறது. வல் ஃபஜ்ரி என்று, வல் அஸ்ரி போன்று. வல் ஃபஜ்ரி அதிகாலையின் மீது சத்தியமாக. இது எல்லா அதிகாலையையும் அல்லாஹ் இதில் சொல்ல வருகிறான் என்பதே பெரும்பான்மையான தஃசீர் கரை ஆசிரியர்களுடைய கருத்து. ஆக ஒவ்வொரு விடியக்கூடிய ஒவ்வொரு விடியலின் மீதும் சத்தியமாக, ஒவ்வொரு நாளும் விடுகிறதல்லவா, அந்த விடியல் மீதே அதிகாலையின் மீதே சத்தியமாக அல்லாஹ் தான் பொழுதை விடியச் செய்கிறான். அதை விடியச் செய்யக்கூடியவன் அல்லாஹ் தானே. ஆக அந்த அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய ஆற்றலை நினைவுகூறும் வண்ணமாக அதிகாலையின் மீது சத்தியமாக இந்த முதல் வார்த்தையை இந்த சூறாக்கு பேராகவும் வைக்கப்பட்டிருக்கிறது, சூரத்துல் ஃபஜ்ர் என்று. அதே போன்று நாம் முந்தின சில சூறாக்களுடைய விரிவுரையில் பார்க்கும் பொழுது மாதரதிலானவர்கள் நீண்ட நீண்ட ரக்காய் தொழு அத்தியாயங்களை ஓது தொழுவிக்கும் பொழுது ஃபரதான தொழுகையில் நீங்கள் அப்படி மக்களுக்கு சிரமம் கொடுக்கும் அளவுக்கு மிக நீண்ட அத்தியாயங்களை ஓத வேண்டாம், நடுத்தரமான வசனங்களை ஓதுங்கள் என்று சொன்ன அந்த வரிசையில் சூரத்துல் ஆயிலா, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆயிலா, அதே போன்ற சூரத்துல் ஃபஜ்ர், சூரத்துல் ஷம்ஸ், சூரத்துல் லைலை அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்பதும் சில ஹதீஸ்களிலே இடம்பெற்றிருக்கிறது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். வல் ஃபஜ்ர் அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் பத்து இரவுகள் மீது சத்தியமாக, லைலுன் இரவு, லைலத்துன் ஒரு இரவு, லயால் இரவுகள் என்று பொருள். லைல் என்ற லைலுன் என்ற என்பதனுடைய பன்மை லயால் இரவுகள், நைட்ஸ். வலயாலின் அஷ்ரின், அஷ்ர் என்றால் பத்து, அஷ்ருன் அஷ்ரத்துன் என்பது பத்துக்கு சொல்லப்படும்.
வலையாலின் அஷ்ர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக. இது என்ன பத்து இரவுகள்? அநேக அறிஞர்கள் ஒன்றுமித்த கருத்தின் அடிப்படையில் சொல்வதை போன்று முஃபஸ்ஸிரின்களுடைய கருத்து இதில் என்னவென்று சொன்னால், பத்து இரவுகள் என்பது துல்ஹஜினுடைய முதல் பத்து இரவையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதில் சொல்லி காட்டுகிறான். துல்ஹஜினுடைய முதல் பத்து நாட்கள் சிறப்பு மிக்க நாட்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக அந்த துல்ஹஜினுடைய முதல் பத்து இரவின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்கிறான் என்பதை பெரும்பான்மையான அறிஞர்களுடைய சஹாபாக்கள் உட்பட தஃப்சீர் கலை ஆசிரியர்களுடைய கருத்து இதுதான். சில அறிவிப்புகளில் முஹர்ரமுடைய முதல் பத்து என்றும் ரமதானுடைய இறுதி பத்து என்றெல்லாம் கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் முழுமையான ஆதாரபூர்வமான செய்திகளாக அது இடம்பெறவில்லை. அதுவாகவும் இருக்கலாம் என்பது முஃபஸினுடைய கணிப்பு. இருந்த போதிலும் சீரிய ஆய்வு மேற்கொண்ட ஆதாரத்தின் அடிப்படையில் கருத்துக்களை பதிவு செய்திருக்கக்கூடிய தஃப்சீர் துறை ஆசிரியர்கள் வலையாலின் அஷிர் என்பது துல் ஹஜ்ஜினுடைய முதல் பத்து இரவுகள், அதன் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்க. எதன் மீது சத்தியம் செய்யப்படுகிறதோ அது மகத்துவமானது. அல் முக்சம் பிஹி என்பது மகத்துவமானது. ஆக அல்லாஹ் துல் ஹஜ்ஜினுடைய முதல் பத்து இரவின் மீது சத்தியம் செய்கிறான். ஃபஜ்ர் என்பது எல்லா ஃபஜ்ரும் இதில் அடங்கும் என்பதே கருத்து. அடுத்து வஷ்ஷஃபி வல் வத்ர். வஷ்ஷஃபி, ஷஃப என்று சொன்னால் இரட்டை, ஜுவல்ஸ், இரட்டையின் மீது சத்தியமாக. வல் வத்ர் ஒற்றையின் மீது சத்தியமாக. இரட்டையின் மீதும் ஒற்றை ஒற்றைப்படையின் மீதும் சத்தியமாக. இரட்டை மற்றும் ஒற்றையின் மீது சத்தியமாக. இது என்ன இரட்டை என்று சொன்னால், இன்னல்லாஹ் வித்ருன் யுஹிபுல் வித்ர, அல்லாஹ் ஒருமை ஒருவனாக இருக்கிறான், அவன் ஒருமையே விரும்புகிறான் என்ற அடிப்படையில் இங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் மீது சத்தியம் செய்கிறான் என்பதும் சில அறிஞருடைய கருத்து. வத்ர் வித்ர் என்று சொன்னால் ஒருமை, ஒற்றை, அல்லாஹ். ஆக ஒற்றை படையில் இருக்கக்கூடிய அல்லாஹ் மீது சத்தியமாக. ஷஃபா என்று சொன்னால் ஒமா சிவாஹு, அல்லாஹ் அல்லாதவைகள் எல்லாமே இரட்டை, அது ஒற்றை அல்ல, இரட்டையாக இக்கருத்தில் கொள்ளப்படும் என்று முஃபஸிரீன்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு உதாரணம் சொல்வதா சொல்வதாக இருந்தால் சூரத்து தாரியாத் ஐம்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, வமின் குல்லி ஷைன் ஹலக்னா ஜௌஜைனி, நாம் அனைத்தையுமே இரட்டையாக ஜோடிகளாக நாம் படைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது உயிரினங்களற்ற உயிரினங்கள் மட்டுமல்ல, உயிரினங்கள் அல்லாததிலும் கூட ஜோடிகள் இருப்பது என்பது இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நார்த் அது அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆட்டம் போன்ற விஷயங்கள்ல கூட வந்து ஜோடிகளாக அது இருக்கிறது. எல்லா அனைத்து படைப்புகள் படைப்பிலேயுமே இரண்டு ஜோடிகள் என்பது அதில் இருக்கக்கூடிய ஒன்று என்பதாக இப்போ கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆக அல்லாஹ் அல்லாதவைகள் அனைத்துமே இரட்டை, அனைத்துமே அது ஜோடிகளானது. ஆக ஒற்றையின் மீதும் ஜோடிகளின் மீதும் சத்தியமாக. ஆக இதனுடைய கருத்தின் சுருக்கம் அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ் அல்லாத அல்லாஹ்வின் படைப்பினைகள் மீதும் சத்தியமாக. வஷ்ஷஃஇ வல் வத்ர் வல்லைலி இதா யஸ்ர். அடுத்த வசனம் வல்லைலி இதா யஸ்ர், நான்காவது வசனம். வல்லைலி இரவின் மீது சத்தியமாக. பல வசனங்களில் நாம் இரவின் மீது சத்தியம் செய்ததை நாம் பார்த்தோம். இங்கு வல்லைலி இரவின் மீது சத்தியமாக, இதா யஸ்ரி சரா யஸ்ரி என்று சொன்னால் கடந்தது, கடந்து சென்றது என்று பொருள். இரவு அது கடந்து செல்லும் பொழுது அதன் மீது சத்தியமாக. அப்ப இரவு அப்படின்னு சொல்லி இரவின் மீது மட்டும் சத்தியம்னு சொல்லாம இரவு என்பது கடந்து சென்று கொண்டிருக்கிறது, அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. பிறகு பகல் என்பது வருகிறது, விடுகிறது. ஆக இந்த ஓட்டத்தை, இந்த நகர்வை, இந்த செயல்பாட்டை, இந்த இயக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இயக்கி கொண்டிருக்கிறான். அந்த இயக்கத்தை முன்வைத்து இது சாதாரண ஒரு ஏற்பாடல்ல, தானாக நடக்கக்கூடிய தானியங்கி கிடையாது, அல்லாஹ் இயக்குகிறான் என்பதை உணர்த்தும் வண்ணமாக வல்லைலி இரவு மீது சத்தியமாக, இதா யஸ்ரி, இதா யஸ்ர் அது நகர்ந்து செல்லும் பொழுது அந்த பொழுதின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகாலையின் மீதும் அதே போன்று பத்து இரவுகளின் மீதும் அதே போன்று ஒற்றைப்படை மற்றும் இரட்டைப்படையின் மீதும் சத்தியம் செய்து நான்காவதாக நான்கு விஷயம் இதிலே வந்துருச்சு, ஒற்றை இரட்டை நாலு வந்துருச்சு. ஐந்தாவது சத்தியம் என்பது இரவு அது கடந்து செல்லும் பொழுது. ஆக இந்த ஐந்து விஷயத்தின் மீது சத்தியம் செய்துவிட்டு அடுத்து அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடிய கேள்வி ஐந்தாவது வசனத்தில் ஹல் ஃபீ ذلك கஸமுல் லிதி ஹிஜ்ர். ஹல் ஃபீ ذلك இதிலே இன்னும் இருக்கிறதா, இன்னும் வேண்டுமா, கஸமுன் சத்தியம் வேண்டுமா, லிதி ஹிஜ்ரின், லி என்றால் கு, தி ஹிஜ்ர் என்று சொன்னால் அறிவுள்ளவன், அறிவுள்ளவர்கள் என்று பொருள். ஹிஜ்ர் என்பது கூர்மையான ஷார்ப்பான அறிவுள்ளவர்களுக்கு ஹிஜ்ர் என்றும் சொல்லப்படும். அந்த அடிப்படையில தி அக்ல், து அக், து அக்ல், தி அக்ல் என்று சொன்னால் அறிவுள்ளவர். அறிவுள்ள பகுத்தறிவுள்ள மனிதனுக்கு இதையும் தாண்டி சத்தியம் வேண்டுமா, இன்னும் சத்தியம் செய்யணுமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கக்கூடிய ஒரு தோரணை. ஹல் ஃபீ தாலிக, ஃபீ தாலிக இதிலே இந்த வரிசையிலே, கசமுன் சத்தியம், ஹல் ஹல் துரீதூன் அப்படிங்கிற மாதிரி இன்னும் உங்களுக்கு சத்தியம் வேண்டுமா, ஃபீ தாலிக இந்த வரிசையில் வானம் பூமி அதே போல அதிகாலை இரவு இது மாதிரியான சத்தியத்தினுடைய வரிசையில லிதி ஹிஜ்ரின் அறிவுள்ளவங்களுக்கு இன்னுமா சத்தியம் வேணும், இன்னும் சத்தியம் செஞ்சாதான் நீங்க ஏத்துக்குவீங்களா, செஞ்ச சத்தியம் பத்தாதா, அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு விளங்கவில்லை என்று கேட்கும் தோரணையில் ஹல் ஃபீ தாலிக கஸமுல் லிதி ஹிஜ்ர் அறிவுள்ள மக்களுக்கு இன்னும் சத்தியம் தேவையா, சத்தியம் செய்யணுமா என்ன என்ற தோரணையிலே அல்லாஹ் தஆலா கேட்டுட்டு அடுத்த செய்திக்கு வர்றான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத் إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد என்று அழிக்கப்பட்ட சில சமுதாய மக்களை பற்றியான தொடர்ச்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு குறிப்பிடுகிறான். அல்லாஹ் சத்தியம் செய்துவிட்டு முக்கியமான செய்தியை பேசுவது உண்டு. அதன் அடிப்படையில் ஆறாவது வசனத்தில் தொடங்குகிறான். அலம் தர கைஃப, நீர் பார்க்கவில்லை, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் பார்த்தோம்ல, அதே மாதிரி அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக அதே வார்த்தைகள் பி அஸ்ஹாபில் ஃபீலுக்கு பதிலாக பி ஆது, யானை படையினரை அல்லாஹ் என்ன செய்தான் என்று நபியை நீர் பார்க்கவில்லையா, அதே மாதிரி ஆதை ஆது கூட்டத்தாரை, அதாவது ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு பேர், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் நபியாக தேர்வு செய்யப்பட்ட அந்த கூட்டத்தார்களுக்கு பேர் ஆது. எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்வு செய்யப்பட்ட அந்த கூட்டத்தார்களுக்கு பேர் குரைஷ். அதுபோன்று அந்த கோத்திரத்தார்கள், அந்த சமூகத்தார்கள் ஆதிடத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொண்டான் என்று நபியே நீர் பார்க்கவில்லையா? இரம தாத்தில் இமாத், இரம் என்றால் அவர்கள் வசித்த பகுதி, அந்த நகரத்திற்கு இரம் என்று சொல்லப்படும். யமன் பகுதி என்றும் திமிஷ்க் பகுதி என்றும் தஃப்சீர்களிலே ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இரம் என்பது அந்த கபீலா, அந்த கோ அந்த அந்த கோத்திரத்தின் பெயர் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அவர்கள் வசித்த நகரத்தின் பெயர் என்பதாகவும் பெரும்பான்மையான முஃபஸிர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இரம் என்றும் அவர்கள் அறியப்பட்டார்கள். இரம் எனக்கூடிய ஆத் என்றும் குறிப்பிடுவார்கள். இரம தாத்தில் இமாத், இமாத் என்று சொன்னால் தூண்கள், அம்துன் இமாதுன் என்று சொன்னால் தூண் என்று பொருள். இமாதுத்தீன் அப்படின்னு சொல்லுவாங்க, மார்க்கத்தின் தூண். ஃபி அமதிம் முமத்ததா என்று நாம் சூரா ஹுமசால பார்த்தோம்ல, நீண்ட கம்பங்களில் மீது கட்டப்பட்டவர்களாக என்று. ஆக அமதுன் இமாதுன் என்று சொன்னால் தூண். தாத்தில் இமாது தூண்களை கொண்ட இரம்வாசிகள், தூண் தூண்களை கொண்ட இரம் பகுதியில் வாழ்ந்த ஆதை அல்லாஹ் என்ன செய்தான் என்ற நபியை நீர் பார்க்கவில்லை. அது என்ன தூண்களை கொண்ட? இதுக்கு ரெண்டு பொருட்களை முஃபஸிர்கள் குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடியுது. ஒன்று, அவர்களுடைய அமைப்பே, அவர்கள் அவர்கள் ஒவ்வொரு நபரும் இஸ்னா அஷர திர்அன் பன்னிரெண்டு முழங்கள் கொண்டவர்களாக இருந்தார்கள். பன்னிரெண்டு முழங்களுக்கு அவர்கள் இருப்பார்கள். அப்படின்னா என்ன, பன்னெண்டு பன்னெண்டு பதினான்கு அடிகள் இருப்பாங்க. ஒரு முழம் என்பது ஒரு அடிக்கு மேல இருக்கக்கூடியது. அப்போ பதினான்கு பதினைந்து அடி, மனிதன் பொதுவாக ஐந்து அடி. அப்ப இதை விட பதினான்கு பதினைந்து அடி அப்படின்னு சொன்னா மூணு மனிதன் அளவுக்கு அவர்களுடைய உயரம் என்பது பாதி மரம் அளவிற்கு அவர்கள் இருப்பார்கள். ஆக இப்படி உயர்ந்த வலிமையால், அதே போன்ற ஹைட் அண்ட் வெயிட் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நல்லா உடல் திரகாத்திரமான பன்னெண்டு பனிரெண்டு முழங்கள் உயரம் கொண்ட அந்த ஆது கூட்டத்தார் எல்லாம் என்ன செஞ்சான்னு பார்க்கலையா? என்ன நீ கொசு அடிச்சுட்டு வந்து சொல்ற அப்படின்னு நம்ம கேட்போம். செத்த பாம்பு அடிச்சுட்டு வந்து சொல்ற அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான், உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான படைப்பாக படைக்கப்பட்ட ஆதை அல்லாஹ் என்ன செய்தான் என்று தெரியுமா என்று கேட்கிறான். இன்னொரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய வீடுகள், அவங்களும் உயரமானவங்க தான், மாற்று கருத்து அல்ல. இமாத் என்று அல்லாஹ் சொல்ல வருவதனுடைய இரண்டாவது கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு, அவர்களே தூண் தூணை போன்று இருந்தார்கள். தூணுங்கிறதா உயர உயரமா இருக்கும். அந்த மாதிரி அவங்க பன்னிரெண்டு முழங்கள் இருந்தா தூண் மாதிரி இருப்பாங்க, பார்க்கறதுக்கு பெரும் பெரும் தூண்களை போன்ற ஆதை அல்லாஹ் என்ன செய்தான் என்று தெரியுமா? இது முதல் பொருள். இரண்டாவது பொருள், அவங்களுடைய வீடுகளில் பார்த்தால் நீண்ட நீண்ட தூண்கள் இருக்கு. ஏன்னா அவங்களே பன்னிரெண்டு முழங்கள் இருந்தால் அவங்களுடைய வீடு என்பது அதை விட உயரமானதாக பெரிதாக இருக்கும். அவங்க மலைகளையே குடைந்து வீடாக வைத்திருந்தார்கள். பிரம்மாண்டமான வீடுகளை பாறைகளில் அவர்கள் கட்டி வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய வீடுகளில் செல்லும் பொழுது நீண்ட நீண்ட தூண்கள் இருக்கும். அப்போ அவங்க வீட்டில் பார்த்தாலும் உயர உயரமான தூண் தூணா இருக்கும். அப்ப தூண்வாசிகள், தூண்கள் கொண்டவர்கள், அதிகமான தூண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வசித்தவர்கள் என்று இதனுடைய பொருள் என்பதாக முஃபஸிர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதான் அலம் தர கைஃப, நபியை நீர் பார்க்கவில்லையா? ஃபஅல ரப்புக்க, எவ்வாறு அல்லாஹ் செய்தான், என்ன செய்தான்? பி ஆத், ஆது கூட்டத்தாரை என்ன செஞ்சான் நபியை நீங்க பார்க்கல. பார்க்கலன்னா கண்ணால அவங்க பார்க்கல தான். நீங்க கேள்விப்படலையா? வசனங்களில் நீங்கள் வாசிக்கவில்லையா? வரலாறில் நீங்கள் கேள்விப்படவில்லையா? இரம தாத்தில் இமாது, தூண்கள் கொண்ட அந்த இரம் நகரத்து வாசிகளை அல்லாஹ் என்ன செய்தான் என்று நபியை நீர் பார்க்கவில்லையா? அல்லத்தி அல்லத்தி அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், லம் யுஹ்லக் படைக்கப்படவில்லை. ஹலக படைத்தான், யஹ்லுக்கு படைக்கிறான், யுஹ்லக் படைக்கப்படுகிறான் என்று பொருள். லம் யுஹ்லக் படைக்கப்படவில்லை.
படைக்கப்படவே இல்லை. அல்லத்தி லம் யுஹ்லக், அவர்களை போன்று படை மிஸ்லுஹா, அந்த படைப்பை போன்று, அந்த ஆதை போன்று, ஆத் என்று இதனுடைய பொருள். சரிங்களா? அல்லத்தி அந்த ஆத் எப்படிப்பட்டவர்கள் என்றால் லம் யுஹ்லக் மிஸ்லுஹா, அந்த ஆதை போன்று, அந்த ஆதுவாசிகளை போன்று யாருமே படைக்கப்படல. ஃபில் பிலாது, நகரங்களில், நாடுகளில், அதாவது உலக நாடுகளில் என்று பொருள். இது வரைக்கும் துன்யால அந்த மாதிரி யாருமே படைக்கப்படலை. அவ்வளோ வலிமையானவர்களாக அவர்கள் படைக்கப்பட்டார்கள். பன்னிரண்டு முழங்கள் கொண்டவர்களாக இருந்தார்கள், வலிமையானவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். சில தஃசீர்களில் பார்க்கும் பொழுது அதாவது அவர்களுடைய உயரம் அந்த அளவுக்கு அதிகமானதாக இருந்தது, பன்னிரண்டு முழங்கள் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பார்த்து அறி அறிவுரை செய்யும் பொழுது, அவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபி என்பவர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம். ஹூத் ஆத், ஹூத் ஆத் என்று நம்ம அதை மனைவில் மனதில் பதிவு வைக்கலாம். ஆதுக்கு அனுப்பப்பட்டவர்கள் ஹூத், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்த்து சொன்னாங்க. அது சூரா வேற ஒரு சூறால அது இடம்பெற்றிருக்குது. வஸ்குரு, அதாவது அந்த கூட்டத்தார்கள் இஸ்லாத்தை ஏற்காமல் அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். வஸ்குரு, நீங்கள் எல்லாம் நினைவு கூறுவீர்களாக, உணர்வீர்களாக. இது ஜஅலக்கும் குலஃபா மின் பஅதி கௌமி நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு உங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ் உலகத்தில் வாழ வைத்திருக்கிறான், பின் தோன்றர்களாக ஆக்கியிருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூத்திரத்தார் கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள், அநேக மக்கள் அழிக்கப்பட்டார்கள், ஏற்றவர்கள் மற்றும் அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். பிறகு மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய அதாப் ஏற்பட்டது. பிறகு இவர்கள் எல்லாம் அடுத்த ச சந்ததிகளாக வந்தவர்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்துக்கு பிறகு நீங்களாம் துன்யால நீங்க ஹலீஃபாக்களாக, ஹுலஃபாக்களாக, பின்தோன்றர்களாக நீங்கள் ஆக்கப்பட்டிருக்கிற, பிரதிநிதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிற. வஸாதக்கும் ஃபில் ஹல்கி பஸ்தா, அல்லாஹ் உங்களை படைப்பில், படைப்பாற்றலில், உங்களுடைய உங்களை படைத்த விஷயத்தில் பஸ்தத்தன், ஒரு வலிமையை, ஒரு விசாலத்தனத்தை இன்னும் ஏற்படுத்திருக்கிறான். உங்களை வலிமையா படைச்சிருக்கிறான், பவர்ஃபுல்லா படைச்சிருக்கிறான். பார்த்தாலே உலக நாடுகளே பயப்படும், அடிச்சு தூக்கி எறிஞ்சிருவாங்க, அடிச்சால் அடிச்சே சாகடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கான வலிமையானவர்கள். ஃபத்குரு அலா அல்லாஹி லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நீங்கள் அல்லாஹ்வுடைய நேமத்தை நினைவு நினைவு பாருங்கள், நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வுடைய நேமத்தை நினைவு கூறுங்கள் என்று சொன்னதே உங்களை உடல் ஆரோக்கியத்தோடு, திடகாத்திரத்தோடு, வலிமையோடு, கட்ஸோடு அல்லாஹ் படைச்சிருக்கான அப்படிங்கிறத அவங்களே சொல்லி காமிச்சாங்க. அந்த அளவுக்கான வலிமை மிக்கவர்களாக, ஆற்றல் மிக்கவர்களாக அவர்கள், தெம்பானவர்களாக அவர்கள் இருந்தார்கள், திடகாத்திரமானவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லதி, அந்த ஆது கூட்டத்தார்கள் எப்படிப்பட்டவர், லம் யுஹ்லக், படைக்கப்படவே இல்லை, மிஸ்லுஹா, அவர்களை போன்று, மிஸ்ல் என்றால் போன்று, ஜெய்சே லைக் தெம், அவர்களை போன்று யாருமே இது வரைக்கும் படைக்கப்பட்டதில்லை. None of them have created like them, யாருமே இந்த அளவுக்கு படைக்கப்படவே இல்லை. ஃபில் பிலாத், உலக நாடுகளில், இது வரைக்கும் உலகத்துல துன்யால. அவங்க பேச்சுக்காக சொல்லுவோம், உலகத்துல இந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் சொல்வது என்பது உண்மையானது. சமூத அல்லதீன, அடுத்த ஒரு கூட்டத்தாரை பத்தி சொல்றான். முதல்ல ஆதை அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்க என்ன செஞ்சான்னு தெரியுமா? என்ன செஞ்சானா நம்மளா புரிஞ்சுக்க வேண்டியதுதான். வேற இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். சூரா ஹாக்கா போன்ற வசனங்களை பார்க்கும்பொழுது உஹ்லிகு பித்தாகியா, ஆது கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள் பேரு முழக்கத்தை கொண்டு, பேரு இடி சப்தத்தை கொண்டு. ஒரு சத்தம் வானிலிருந்து வந்து அந்த சத்தத்தை கேட்டே இறந்துட்டாங்க, அவர்கள் அழிந்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். அம்ம சமூது ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா, சமூது கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள். காற்று காற்று எல்லாத்துல அனுப்பிச்சு அந்த காற்று வேகமா அடிச்சது, அதில் அவங்க அவங்கள ஒரு ஒருவர் மோதிக்கொண்டு அதாவது பிடுங்கி போடப்பட்ட மரத்தை போன்று கிடந்தார்கள். ஏன்னா சமூது கூட்டத்தார்களும் வலிமையானவங்க, உயரமானவங்க, ரெண்டுமே. ஆது ஊலா ஆது சானியான்னு சொல்லுவாங்க. ஆது ஊலானா ஆது கூட்டத்தார்கள் முதல் ஆது, ஆது சாணி ரெண்டாவது ஆது சானியானா ரெண்டாவது ஆது கூட்டத்தார்கள். ரெண்டாவது ஆது கூட்டத்தார்கள் தான் அந்த சமூது. சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக தேர்வு செய்யப்பட்ட அந்த கோத்திரத்தார்கள், அந்த அந்த கூட்டத்தார்கள் ரெண்டு பேருமே ஆதும் சரி சமூதும் சரி படைப்பில் பலமானவர்கள், படைக்கப்பட்டதில் அவர்கள் படைப்பால் வலிமையானவர்கள், திடகாத்திரமானவர்கள். அல்லாஹ் அடுத்து சொல்றான், சமூத் அல்லதீன, சமூத் அல்லதீன் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் ஜாபு கொடைந்தார்கள். ஜாப என்று சொன்னால் கொடைந்தான், ஜாபு அவர்கள் குடைவார்கள், அஸ்ஸஹர பாறையை குடைவார்கள், பில்வாத் வாதிகளில், அடா அதாவது மலை பிரதேசங்களில் அவர்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளில், அவர்கள் வாழக்கூடிய அந்த கணவாய்களில் அவர்கள் மலையை குடைந்து வாழ்ந்தார்கள். கையை வைத்தும் சரி வலிமையாக அவர்கள் மலையை உடைத்து பேர்த்தெடுக்கக்கூடிய வலிமை படைத்தவர்கள். அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதத்தை கொண்டும் தங்களது கரத்தாலும் அவர்கள் மலையையே குடைந்து அதிலே அவர்கள் வீடை அமைத்திருந்தார்கள். மலை நமக்கு அது குடையப்பட்டு அது பாம் வைத்து பிளாஸ்ட் ஆகி அதன் மூலயமா கற்கள் ஜல்லி நம்மளுக்கு கிடைக்கிது. அதை நம்ம ஆர்டர் பண்ணி அது லாரியில் நம்மளுக்கு வந்து வீட்டு வாசல் இறக்கப்பட்டு நம்ம கான்கிரீட் போட்டு வீடு கட்டுறோம். அது எப்படி இருக்குது? மலையிலேயே இருந்து மலையை அடைச்சி அடித்து உடைச்சி மலையே குடைந்து மலையே பாறையே வீடாக்குறங்கிறது எப்படி இருக்குது? அது நம்மளால முடியுமா? அப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கா? அப்படிப்பட்ட ஆற்றல் வலிமை சக்தி வழங்கப்பட்டவர்களாக சமூத் இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சமூத் அல்லதீன ஜாபு ஸஹ்ரா பில் வாத், வாதிகளில் அவர் வாழ்ந்து வந்த அந்த மலையை குடைந்து அதில் வீடு அமைத்த சமூத் அவர்களை அல்லாஹ் என்ன செய்தான்? அலம் தர கைஃப, நபியை நீர் பார்க்கவில்லையா? அவர்களை என்ன செய்தான்? அவர்களும் அதான் நம்ம சொன்ன மாதிரி சூரா ஹாக்கால சொல்லி காட்டுறோம். அவர்கள் காற்றடிக்கப்பட்டது எட்டு இரவு, சபா அலையாலி சமானியத்தை ஐயாம், ஏழு இரவுகள் எட்டு பகல் காற்றடித்தது. அந்த காற்றிலேயே அவர்கள் அலை மோதினார்கள், ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டு இறந்து விழுந்தார்கள். அப்ப காத்துங்கிறது நம்ம எதுக்கு சொல்லுவோம்னா, யாரையாவது கிண்டல் பண்றது ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்கள காத்தடிச்சா உழுதுற போற அப்படின்னு சொல்லுவோம். கொசுக்கு சொல்லுவோம், கொசை ஃபோன் ஊதுனா பறந்துரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உயிரோடு இருக்கிற கொசு கூட ஃபோன் ஊதுவோம், இறந்து கிடக்கிற கொசு ஃபோன் ஊதி விடுவோம். அப்போ என்ன அப்படின்னா, காற்றை கொண்டு நம்ம ஒருத்தங்களை செய்யறதுங்கிறது அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை, ஒரு வெயிட்லெஸ், ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்லெஸ்ஸை தான் வந்து ஒரு வலிமையற்றவங்களை தான் நம்ம காற்றை வச்சு நம்ம ஓமையா சொல்லுவோம், காத்தடிச்சா கூட தாங்க மாட்டேன். அல்லாஹ் தஆலா உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமாக படைக்கப்பட்ட ஆது சமூது போன்றவர்கள் காற்றால் அழிக்கப்பட்டாங்க, காத்தடிச்சதுல இறந்துட்டாங்க. இது வேடிக்கையா நம்ம சொல்றது, காத்தடிச்சா கீழே விழுந்துட்டாங்க, இது வேடிக்கையா சொல்லுவோம், புல் தடிக்கு பயில்வான்னு சொல்ற மாதிரி.
அந்த மாதிரி மிக பிரம்மாண்டமான படைப்பு அல்லாஹ் தஆலா அழிப்பதற்காக வேண்டி பெரும் பெரும் படைபலத்தெல்லாம் கொண்டு வரல, கல்மாரிலாம் புரியல, சரிங்களா? பெரும் பெரும் மிருகங்களை எல்லாம் அவர்கள் மீது ஏவிடவில்லை. யானை இவங்களே இவ்வளவு பிரம்மாண்டமான யானை சிங்கம் போன்ற பெரும் பெரும் மிருகங்களை அவர்கள் மீது சாட்டப்படவில்லை. காத்தடிச்சிச்சு செத்துட்டாங்க. எப்படி இருக்குது கேட்கறதுக்கு? அப்படிதான் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். வஃபிர்அவுன தில் அவ்தாத், படைபலம் கொண்ட ஃபிர்அவுன் அவனை அல்லாஹ் என்ன செய்தான் என்று நபியை நீர் பார்க்கவில்லையா? ஃபிர்அவுன் தில் அவுதாத் என்று சொன்னால் படைகள் கொண்ட, வத்தத் அவுதாத் என்பது ஆணிகளுக்கு சொல்லப்படும். ஆணிகள் கொண்ட ஃபிரௌன் அப்படின்னா ஆணி அறைந்ததை போன்று அவனுடைய அரசாட்சியை பாதுகாப்பதற்காக அவன் சொல்லக்கூடிய செய்தியை செவிமடுப்பவர்களாக கட்டுப்படுபவர்களாக அவனுடைய அவையினர்கள், அவனுடைய ஆஹ் அவன் அவனை பின்பற்றக்கூடிய மக்கள் இருந்தார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா சொல்றான் தில் அவுதாத் ஆணிகள் கொண்ட, அதாவது ஆணிகளை போன்று ஆணி அறைந்ததை போன்று அவனை பின்பற்றக்கூடிய அவனுக்கு கட்டுப்படக்கூடிய பெரும் படை. இதனுடைய சுருக்கமான பொருள் என்பது தில் அவுதாத் என்றால் பெரும் படை கொண்ட ஃபிரௌன் அவனை அலம் தர கைஃப். அந்த அலம் தர கைஃப என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பி ஆத் ஒபி சமூத் ஒபி ஃபிரௌன், இவர்கள் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்த என்று நபி நீர் பார்க்கவில்லை, அவங்க அழிக்கப்பட்டாங்க. ஃபிரௌன் அழிக்கப்பட்ட வரலாறு வேற இடங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். இந்த முப்பதாம் ஜூஸில் அல்லாஹ் தஆலா மேற்கோள் மட்டும் தான் காட்டுவான். அந்த சின்ன சின்ன சூறால எப்படி அழிக்கப்பட்டாங்கிறத முழுசாலாம் சொல்ல மாட்டான், மேற்கோள் மட்டும் தான் காட்டுவான். என்ன நடந்துச்சு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே தான் இருப்பான். மற்ற இடங்களில் சொல்லப்படுற ஃபிரௌன் நைல் நதியில் அவன் மூழ்கடிக்கப்பட்டான், கடலில் அவன் மூழ்கடிக்கப்பட்டான் அப்படிங்கிறத நம்ம வரலாறுலாம் நம்ம படிச்சிருக்கிறோம். வேறு சில இடங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், அவன் எப்படி அழிக்கப்பட்டான் என்று நபி நீர் பார்க்கவில்லையா? அல்லதீன தகவ், அவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? தகா யத்துகா என்று சொன்னால் வரம்பு மீறினான். தகவ் வரம்பு மீறினார்கள். ஃபில் பிலாத் நகரங்களில், ஊர்களில், அதாவது அவர்கள் வசித்த இடத்தில், துன்யாவில் அவர்கள் தகவ் வரம்பு மீறினார்கள். வரம்பு மீறி மீற மீறக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அக்சரு அக்சர யுக்சிர் என்றால் அதிகமாக செய்தான் என்று பொருள். அக்சரு அதிகமாக செய்தார்கள். They did more, ரொம்ப பண்ணாங்க அப்படின்னு சொல்றோம்ல, அதான் ஃபஅக்சரு ரொம்ப பண்ணினார்கள், அதிகமாக செய்தார்கள். ஃபஅக்சரு அதிகப்படுத்தினார்கள். ஃபீஹா பூமியிலே, அல் ஃபசாத குழப்பத்தை அதிகரித்தார்கள். ஆதா இருக்கட்டும், சமூதா இருக்கட்டும், ஃபிரௌனா இருக்கட்டும், அவனை பின்பற்றியவர்களா இருக்கட்டும், குழப்பம் செய்த ஃபசாத் இருந்ததில் ஷிர்க், குஃபுர். ஃபிரௌன் சொன்ன அன ரப்புக்கும் அலால, நான் தான் உங்களுடைய மேலான கடவுள் என்று சொன்ன அந்த அகந்தையான வார்த்தைகள், அதே போன்று நபிமார்களை கிண்டல் செய்தது, அவர்களை புறக்கணித்தது, அவர்களை பின்பற்ற மாட்டோம் என்று எதிர்த்து நடந்தது, அவர்களை கொலை செய்தது, இது போன்ற எல்லா ஃபித்னா ஃபசாதையும் செஞ்சாங்க. ஃபஅக்சர் ரொம்ப அதிகமா செஞ்சாங்க. ஃபஸப்ப எனவே அல்லாஹ் கொட்டினான் என்று பொருள். சொப்ப யசுப் என்று சொன்னால் கொட்டுது என்றால் அள்ளி கொட்டுறது, அதுக்கு சொல்லப்படும் அரபி மொழியில. ஃபஸப்ப அலைஹி அல்லாஹ் அவர்கள் மீது சாட்டினான் என்று இந்த இடத்துல பொருள் கொள்ளப்படும். கொட்டினான் என்று சொன்னால் அலை ஃபஸப்ப அலைஹிம் அவர்கள் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொட்டோ கொட்டாக கொட்டினான் அல்லது அள்ளி கொட்டினான். எதை?
உமது இறைவன் அள்ளி கொட்டினான். சௌத்த அதாபின் சாட்டை, சௌத்துன் என்று சொன்னால் சாட்டை, அதாபின் சாட், அதாவது அதாபுடைய சாட்டையை அள்ளி கொட்டினான். அப்போ பல வகையான பலரகமான தண்டனைகளை அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா பொழிய செய்தான். ஆது ஒரு மாதிரி அழிக்கப்பட்டாங்க, சமூத் ஒரு மாதிரி அழிக்கப்பட்டாங்க, ஃபிரௌன் ஒரு மாதிரி அழிக்கப்பட்டான், காரூன் ஒரு மாதிரி அழிக்கப்பட்டான், ஹாமான் ஒரு மாதிரி அழிக்கப்பட்டான். அந்த மாதிரி அல்லாஹ்வை அல்லதீன தகோஃபில் பிலாத் ஃபக்ஸர் ஃபீஹல் ஃபசாத், இந்த தவறுகள் செய்தவர்கள் எல்லாம் பல ரகமாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இன்ன ரப்பக லபில் மிர்சாத், நிச்சயமாக உமது இறைவன் லபில் மிர்சாத் நன்கு நோக்குபவனாக இருக்கிறான். அதாவது குறிவைத்து நோக்குபவனாக இருக்கிறான் என்பது பொருள். மிர்சாத் என்றால் தெளிவா பார்க்கிறது, அதாவது புலி பதுங்கிருந்து பார்க்கக்கூடிய அந்த பார்வைக்கு கூட சொல்லுவாங்க மிருசாத். அது எப்படி மான் எங்க வருது, எவ்வளவு தூரத்துல இருக்கு, இப்ப எப்ப ஓடுனா அதை எடுத்து எத்தனை ஸ்டெப்ல அதை கேட்ச் பண்ணலாம், கழுத்தை கவ்வலாம் அப்படிங்கிற ஒரு துல்லியமாக பார்ப்பதற்கு மிருசாத், ரசாத், யருசுத் என்று சொல்வார்கள். பதுங்கிருந்து தாக்குறதுக்கு கூட வந்து மிர்சாத் என்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் எல்லாத்தையுமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். எல்லாரும் ஃபிரௌன் இவ்வளவு ஆடினான்னா அப்படியே ஆடிட்டேலாம் போயிட முடியாது. ஆது இவ்வளவு வளமானவர்களா இருந்தாங்க, அந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா அப்படியே போயிட முடியாது. எல்லாரும் அழிக்கப்படுவார்கள், பிடிக்கப்படுவார்கள். இன் ரப்பக லபில் மிர்சாத், உமது இறைவன் நன்கு நோக்குபவனாக உற்று நோக்குபவனாக அவன் இருக்கிறான். அடுத்த ரெண்டு வசனத்தினுடைய தஃப்சீரை மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஅம்மல் இன்சான், அல்லாஹ் மனிதனுடைய மனநிலையை பத்தி சொல்றான். மனிதனுடைய குணம் எப்படி இருக்கு? ஃபஅம்மல் இன்சான், மனிதனும் அடுத்து அழிக்கப்பட்டவங்களை பத்திலாம் சொல்லிட்டு மனுஷனுடைய குணம் எப்படி இருக்கு, அல்லது மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அவங்கள பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன்னா அங்கே இறக்கி அருளப்பட்ட தானே ரசூலுல்லாஹ் காலத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கவங்க எல்லாருக்குமே இது பொருந்தும். ஃபஅம்மல் இன்சான், ஆனால் மனிதனோ இதா மபுத்தலாஹு, இதா மா இபுத்தலாஹு தான் இதா மபுத்தலாஹு, இபுத்தலா எபுத்தல் என்றால் சோதித்தல், இதா மபுத்தலாஹு நாம் சோதித்தால், ஹு அவனை நாம் சோதித்தால், இதபுத்தலாஹு ரப்புஹு மனிதனை அவனது இறைவன் சோதித்தால், சோதனை செஞ்சு, சோ அதான் நல்லதும் சோதனை தான், கெட்டதும் சோதனை தான். அல்லாஹ் கொடுத்தாலும் சோதனை தான், எடுத்தாலும் சோதனை தான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரெண்டு வசனத்திலும் சொல்லி காட்டுறான். முதல் சோதனை எப்படின்னா கொடுத்து சோதிக்கிறது. இதா மபுத் இதா மபுத்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு, அந்த மனிதனை இறைவன் அக்கிரம யுக்ரிம் என்றால் சங்கைப்படுத்துறது. ரொம்ப நல்லா கொடுக்குற, தாராளமா பொருளாதாரத்தை எல்லாம் வாரி வர இறைத்து சங்கை செய்தால், வனஅமஹு நஅம யுஅனஇமு என்று சொன்னால் வெகுமதிகளை நியமத்தை அள்ளி கொடுப்பது. நியமத்துகளை அள்ளி கொடுத்து சங்கை செய்து பணக்காரனாக அவனை ஆக்கினால், செல்வத்தை எடுத்து கொட்டினால், ஃபயகூல் அந்த மனிதன் கூறுகிறான், மிக விரைவில் கூறுகிறான், ரப்பி எனது இறைவன் அக்ரமணி, அதான் அக்ரமன் என்னை சங்கைப்படுத்தி விட்டான். அதாவது அல்லாஹ் சொல்றான், நம்ம மனிதனுக்கு நல்லா கொடுத்தோம்னா காசு பணம் சொத்து சுகம் வசதி வாய்ப்பு அவன் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் கொடுத்தோம்னா அல்லாஹ் என்னை நல்லா வச்சிருக்கான், அல்லாஹ் என்னை நல்லா கவனிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான், சந்தோஷப்படுறான், அந்த அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கிறான். வ அம்மா ஆனால், வ அம்மல் இன்சான்ங்கிறது இங்கேயும் பொருள். வ அம்மா ஆனாலோ இதா மபுத்தலாஹு அவனை சோதிக்கும் பொழுது, அவனது இறைவன் அவனை சோதிக்கும் பொழுது, ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு அவனோட ரிஸ்கை சுருக்கினால், கதர யக்தீர் என்று சொன்னால் அளவாக கொடுத்தல், அள்ளி கொடுக்கிற இடத்துல கிள்ளி கொடுக்கிறது.
ஃபகதர அலைஹி, கதர யக்திர்னா குறைத்தால், நிர்ணயமாக கொடுத்தால் அர்த்தம். அப்ப அளந்து பார்த்து கிள்ளி கொடுத்தால், ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை, சொத்து வசதி வாய்ப்பு வசதிகளை, பொருளாதாரத்தை கொஞ்சம் கிள்ளி அளந்து சோதிக்கணுங்கிறதுக்காக இப்ப என்ன செய்யறான்னு பார்ப்போங்கிறதுக்காக கிள்ளி கொடுத்தால், குறைத்து கொடுத்தால், ஃபயகூல் மனிதன் கூறுகிறான், ரப்பி எனது இறைவன் அஹானனி. அஹான் என்றால் அவமானப்படுத்தினால், இழிவுபடுத்தினால், அஹானன் அப்படின்னு அஹானனி என்ன என்ன நல்லா கேவலப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி மனுஷன் சொல்றான். இப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறான் மனிதன், புரியாதவனாக இருக்கிறான். கொடுத்தாலும் சோதனை, அதை பெற்று நன்றி செலுத்தி நாம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும். நாமும் நன்று உண்டு அல்லாஹ் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் குறைத்து கொடுத்தால் அல்லாஹ் நம்மளுக்கு ஏதோ நலவை நாடி குறைச்சிருக்கிறான். நம்ம அல்லாஹ்வோட ரிசுக்கை கேட்கணும், அல்லது கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்ளணும். ஃபகன்னா ஹுல்லா பிமா அத்தாஹு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி உள்ளதை கொண்டு போதுமாக்கி கொள்ள வேண்டும் என்ற உணர்வுக்கு அவன் வர்றானான்னு பார்த்தா ஃபயகூல் ரப்பி அஹானன், அல்லாஹ் என்னை கேவலப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லி மனிதன் சொல்லக்கூடியவனா இருக்கிறான். இப்படிப்பட்ட புரியாத தன்மை தனமாக தன்மை கொண்டவனாக, இறைவனுடைய சோதனையை பற்றி புரிந்து கொள்ளாதவனாகவே இருக்கிறான். இது காஃபியர்களுடைய நிலை இப்படி இருக்கிறது என்பதாகவும் தஃப்சீர் துறை ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆனால் அவல நிலை முஸ்லீம்கள் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டவர்கள் கூட அல்லாஹ் நல்லா வசதியாக வச்சிருக்கும், நல்லா கவனிக்கும் போது சந்தோஷப்படுறதும், அல்லாஹ் சோதிக்கும் பொழுது சிரம சிரமத்தை கொடுக்கும் பொழுது அளந்து கொடுக்கும் பொழுது புலம்பக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்குறோம். இந்த நிலைமையை விட்டு அல்லாஹ் நம்மளை பார்த்த காத்தருள் புரிவானாக. அடுத்து வரக்கூடிய பதினான்கு வசனத்தினுடைய விரிவுரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நாம் பார்ப்போம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.